ஃபேமஸாவே வந்து இந்த ஜென்சி டேர்ம்ஸ்ல வந்து பசங்க எப்போதுமே இல்லை, அவங்க அதாவது எங்க ஏஜ் குரூப்ல இருக்கிற பசங்க எல்லாருமே சொல்லுவாங்க sir, if December decides to give no one can stop அப்படின்னு சொல்லுவாங்க சார். இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு பெரிய மித்து ஒன்று இருக்குங்க சார். அதாவது எங்க ஜென்ரேஷன் பசங்களுக்கு பாத்தீங்கன்னா அது அவங்க பசங்களுக்கு ஒரு காதலா இருக்கட்டும், ஒரு இல்ல லைஃப்ல ஒரு வெற்றியா இருக்கட்டும், அந்த டிசம்பர் கொடுக்கணும்னா கொடுத்துரும், அதை வந்து நம்ம இருந்து எடுத்துட்டு போகணும்னா அதை எடுத்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அதே நம்ம பரவாயில்ல இப்ப நம்ம நம்ம கூட எப்படி கோரிலேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா சார், இந்த கோல்டு டைம்ல, அதாவது இந்த டிசம்பர் இந்த மார்கழி மாதத்துல வந்து நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் பாக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா pneumonia patients and secondary stuck valve patients. நம்ம கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு நவம்பர் டிசம்பர் இந்த ஃப்ளோ சார்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னாங்க சார், நம்ம நியர்லி சிக்ஸ்டி பேஷண்ட்ஸை வந்து நம்ம நம்ம கடலூர் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நம்ம கோயம்புத்தூருக்கு எமர்ஜென்சியாக ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். எல்லாருமே சிக்கு ஸ்டக்வால் பேஷண்ட்ஸ் மட்டும் தான் சார் நம்ம இது வரையும் ஹேண்டில் பண்ணியிருக்கோம். அப்படி அந்த அந்த டிசம்பர் அந்த கோல்ட்னஸ் வந்து எந்த அளவு ஸ்டக்வால் பேஷண்ட்ஸ், நிமோனிக் பேஷண்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்து பாதிக்குதுன்றதை வந்து நீங்க கண்டிப்பா பேசணும் சார். அதுல இருந்து எப்படி மீண்டு வரலாம், அந்த அந்த ஒரு ஸ்டக்வால் ஆயிடுச்சுன்னா அதை தைரியமா எப்படி எதிர்கொள்றது, அடுத்த முன்னெச்சரிக்கையா என்ன பண்றது, ஒரு முதல் உதவியா என்ன பண்றது அப்படின்றத நீங்க சொன்னாங்க.
இது எனக்குன்னு மனசுல ரொம்ப ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை உண்டாக்கி. ஏன்னா பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் வாழ்ந்து நல்லா இருந்தவங்க இந்த விண்டர் சீசன்ல கொஞ்சம் டில்ட்டாக தான் நம்ம பார்க்கணும். அது எதனால அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, மருந்தினுடைய அளவை அவங்க கரெக்டாக எடுத்தாலும் அந்த ஐஎன்ஆர் வேல்யூவை நம்ம ஃப்ரீக்வெண்டாக செக் பண்ணி அதனுடைய வேல்யூ மினிமம் ரெண்டு வச்சிருந்தாலும் ரத்தம் வந்து உறையாத தன்மையில் இருந்துட்டு இருக்கும். குளிர்னால ரத்தம் உறையிற தன்மை அதிகமாகிடும். இது இந்த விண்டர்ங்கிற மாதிரியே ஊட்டி, கோத்தகிரி, கொடைக்கானல், குன்னூர் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க சாதாரண நாள் அந்த ஏரியாவில் சில் வெதர் இருக்கிறதுனால ரத்தம் உறைஞ்சி சில மாற்றங்களோட வருவாங்க. அது ஹார்ட் அட்டாக் இருக்கலாம், ஸ்ட்ரோக்காக இருக்கலாம், கை காலுக்கு ரத்த குழாயில உறையிற அந்த டீப் வெயின் த்ராம்போசிஸாக இருக்கலாம். ஸ்ட்ரக் வந்து இந்த மாதிரி ஹை ஆல்டிடியூட் இன்னமும் காமன். ஒன்று அவங்களுடைய ரத்தத்தோட திக்னஸ் அதிகமாகும், ஹீமோகுளோபின். இந்த high altitude relatively oxygen concentrate கம்மியாக இருக்கிறதுனால ஹீமோகுளோபினுடைய வேல்யூ அதிகமாக இருக்கும். அதை நம்ம வந்து ஹைபாக்சிக் ரிலேட்டட் செகண்டரி பாலிசைட்டிமியான்னு சொல்லுவோம். அதனால பிளட் திக் ஆயிடும். அதான் நான் எப்பவுமே சொல்லுவோம், பிளட்டை வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் மாதிரி தெளிவாக வச்சிருக்கணும். விளக்கு இந்த மாதிரி திக் ஆயிடுச்சுன்னா உரையிற தன்மை அதிகமாயிடும். இப்போ வால்வு மாத்தின அத்தனை பேருக்குமே, குறிப்பா மெக்கானிக்கல் வால்வு, உலோக வால்வு பொறுத்திருக்காது, லைஃப் லாங் இந்த மருந்து எடுக்க சொல்லுவோம். இந்த ஓரல் ஆன்டிகோயாகுலண்ட் ஓஎஸ்சி, அது காமனா நம்ம யூஸ் பண்ற பிராண்ட் வந்து அசிட்ரோம், அசினோ கோயிமோரா. இந்த மருந்து எடுக்கும்போது இந்த விண்டர் இதுல வந்து பிளட் திக் ஆகிறதுக்கு அவங்களுடைய ஹைட்ரேஷன் கம்மியா இருக்கும். விண்டர் சில்லு இதுல ரொம்ப தண்ணி குடிச்சிருக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த பிளட் திக்னஸ் அதிகமாயிடுச்சுன்னா வால்வுடைய மூவ்மெண்ட்ஸ் இப்படி ஓப்பனாக இப்படி க்ளோஸ் ஆகும், இந்த லீஃப்லெட் வந்து ரத்தம் மேலே படிச்சுன்னா அப்படியே ஸ்டக் ஆகி நின்றும். அந்த மாதிரி ஸ்டக் ஆகி லைஃப் த்ரெட்டனிங். நான் நிறைய டைம் சொல்லுவோம், வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி ஒரு காம்ப்ளிகேஷனை நம்ம இன்னும் ஒரு இதை வச்சு சப்ஸ்டியூட் பண்றோம். வால்வ் ரீப்ளேஸ் பண்றது is not without fear, without risk. பண்ணின பிறகு அதை மெயின்டைன் பண்றது தான் லைஃப்னுடைய சஸ்டைனபிலிட்டி.
கண்டிப்பா.
நீங்க நம்ம அந்த செஸ்ட் பயந்து கொடுத்துருக்கோம், அதை படிச்சுன்னா பின்னாடி எழுதியிருக்கோம் மெயின்டைன் அண்ட் சஸ்டைன் வால்வ் போறதுல.
ஆமாங்க சார்.
ஸோ நம்ம வால்வ் மாத்துறது என்ன வால்வ் வைக்கிறோம், எது மாதிரியான ப்ரொசீஜர் பண்ணி வைக்கிறோம் இருக்கிறோம், அந்த வச்ச வால்வை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம வந்து ஒரு பத்து கட்டளை கூட அந்த புக்ல எல்லாம் எழுதி கொடுத்துருக்கோம். அசிட்ரோ உட்கொள்வதற்கு அன் அன்பான பத்து கட்டளைகள். இந்த பத்து கட்டளைகளை ஒண்ணு வந்து நம்ம அசிட்ரோ வந்து ரெகுலரா எடுக்கணும். ரெகுலரா எடுக்கிறதுக்கு ரெகுலரா பிடி டெஸ்ட் பார்க்கணும். பிடி டெஸ்ட் பார்த்து வேல்யூ குறைவா இருந்தா மருந்து டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதிகமா இருந்தா மருந்தை நிறுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவர் ஆலோசனை பண்ணி ஃபாலோ பண்ணணும். இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணியிருந்தா ஒரு சில பேருக்கு அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையினாலேயோ இல்லை அவங்க இருக்கிற அந்த வேலையினுடைய ஒரு டைட் டைம் ஷெட்யூல்னாலே சிலதெல்லாம் அந்த டயத்துக்கு ரிவ்யூ பண்ண முடியாது, பிடி டெஸ்ட் பண்ணியிருக்க முடியாது, டோஸை வந்து ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஆகும்போது இந்த விண்டர் சீசன்ல ரத்தம் உறையிறது, ரத்த உறைவுனால வால் ஸ்டக் ஆகுறது வந்து நம்ம நீங்க சொன்ன அந்த பதினாறு கேஸ் வந்து ரொம்ப பெரிய நம்பர். அதுல ஒரு ஃபியூ இதுல வந்து நம்ம நம்ம கைக்கும் மேல நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாம ஆறுது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த ஃபேமிலிக்கெல்லாம் நான் இப்ப என்ன சொல்ல விரும்புறேன்னா, இது வந்து எதிர்பாராத விதமா நடந்தா கூட நம்ம இதுல சில ஸ்டேஜுக்கு மேல போனதை நம்ம திரும்பி ரீ ஆப்ரேஷன் பண்ணி வால்வை எக்ஸ்பிளான் பண்ணி அவங்க வெளில கொண்டாடுறது அவங்க சாத்தியமா இருக்காது. ஏன்னா it's multi factor.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
Once valve stuck ஆயிடுச்சுன்னா இதயத்தினுடைய ஃபோர்ஸ் ஆஃப் கன்ட்ராக்ஷன் வெளியில பிளட் எஜெக்ட் பண்ணுறது கம்மியாயிடும். அப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆயிடும். கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா வேற வேற உறுப்புகள் எல்லாமே டவுன் ஆயிடும்.
கண்டிப்பா.
அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு செகண்ட் ஆப்ரேஷன் இதயத்துக்கு ஒரு ஹார்ட் ஃபெயிலியர்லாம் வச்சு போய் பண்ணும்போது அதனுடைய அவுட்கம் வந்து ரொம்ப டெசிமலா இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இந்த இதுல இருக்கும்போது நம்ம வருமுன் காப்போங்கிற அந்த கான்செப்டை பார்த்தோம்னா இந்த வால் ஸ்டக் ஆகாம பார்த்துக்கிறதுக்கு அத்தனை காரணிகளையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். உணவுல ஆரம்பிச்சு நம்ம எடுக்கிற மருந்தினுடைய அளவு, மருந்து அளவு டெஸ்ட் பண்ற அந்த பிடிஐஎன்ஆர் டெஸ்ட், மருந்து டோஸ் அட்ஜஸ்ட் பண்றது, இடையில அவசியப்பட்டா இந்த ஐஎன்ஆர் வேல்யூ ரெண்டுக்கு கீழே குறையிறவங்களுக்கெல்லாம் ஆஸ்பிரின் ஒரு அடிஷனல் மருந்து கொடுத்து ஹெப்பாரின் இன்ஜெக்ஷனும் கொடுக்கும். இதெல்லாம் கொடுத்து தான் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் கேசஸ் இந்த விண்டர்ல நம்ம பாதுகாப்பு கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்ப ரீசெண்டா நம்ம நீங்க சொன்ன ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வால்வு மாத்தினவங்க ஒரு ஸ்ட்ரக் ஆகி அந்த ஸ்ட்ரக் வந்து ரத்தம் உறைஞ்சது மட்டும் இல்லை, புது தசையும் அதுல உருவாகி அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளான் பண்ணி அவங்கள இப்ப கரெக்ட் பண்ணியாச்சு.
ம்.
பட் இந்த மாதிரி எக்ஸ்பிளான் பண்ணிட்டு திரும்பியும் ஃபாலோ அப்ல வந்து அவங்க ஐஎன்ஆர் வேலையை கரெக்டா வச்சுக்கணும். சில ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா நம்ம அதே கண்டிப்பா பண்ணா ப்ளீடிங் அதிகமாயிடும். அவங்க என்ன பண்ணணும், மருந்தை ரெண்டு நாள் நிறுத்தி அவங்க அவங்க யாரு ரெகுலரா பார்த்துக்கணும் அந்த மருத்துவ ஆலோசனை கூட திரும்பி ரெசியூம் பண்ணணும். அட்ஜசன்ட் டோஸ் வேற ஏதாவது அடிஷனலா கொடுக்கணும், அது எடுக்கணும். ஸோ இது இந்த காணொலி மூலம் நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, இந்த வால்மாற்று அறுவை சிகிச்சை ஒரு உயிர் காக்கிற அவங்க கஷ்டத்தெல்லாம் அதிகப்படுத்தாம நல்லா கொண்டுகிட்டு போற ஒரு ப்ரொசீஜர். ஆனா அதே ப்ரொசீஜரை நம்ம சஸ்டெயின் பண்ணணும்னா மெயின்டைன் பண்ணணும். வால்வ் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பா
ரேர் அக்கேஷன் ஒரு சில பேர் வால்வு ரெண்டாயிரத்தி இருபதுல மாத்திருப்போம், முதல் ஒரு வருஷம் மாசம் மாசம் வந்திருப்பாங்க, அப்புறம் மூணு மாசத்துக்கு முன்னாடியே வந்திருப்பாங்க, ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து வராமே விட்டுருப்பாங்க. பத்து வருஷம் கான்டாக்டே இருந்திருக்காது.
கண்டிப்பா
அவங்கெல்லாம் வந்து இன்னும் வந்து பெட்டரா ஃபீல் பண்ணி இருக்கிற லைஃபை நல்லா சுத்த கொண்டுட்டு போகணும்னா ரெகுலர் ஃபாலோ ஃப்ரீக்வெண்ட் அந்த பிடி ஐஎன்ஆர் டெஸ்ட், மருந்துகளுடைய டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணாங்கன்னா ஒன்றும் பெரிய சிரமத்தை கொடுக்காம நல்லா இருக்கும். இதை மாரி ஆண்டு பதினாறு பேர்னா கூட இன்னும் ஒரு ப ஆயிரக்கணக்கானவங்க நல்லா இருந்துட்டு இருக்காங்கிறது அதுல பாசிட்டிவ் சைடு.
கண்டிப்பா ஆமாம்
பட் இந்த மாதிரியான இருக்கிற இந்த குரூப்பை வந்து நம்ம இன்னும் எஜுகேட் பண்ணணும். இதுக்குதான் நம்ம அந்த வாழ்வு மாற்று அறுவை சிகிச்சை அறிவு மாற்று புக்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். அந்த புத்தகத்துல இருக்கிறதெல்லாம் வீட்டுல யாரோ ஒருத்தவங்க படிச்சு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேஷன் நம்ம தடுக்க முடியும்.
கண்டிப்பா
Stuck valve very dangerous condition.
Sir pneumonia
Pneumonia இப்போ நீங்க இது கேட்கறது எதனாலன்னா, இப்போ நிறைய இருமல் சளியோடு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க சார்.
விண்டர் நம்ம நவம்பர் அக்டோபர்லேயே ஆரம்பிக்கலாம். October, November, December, ஜனவரி, ஒரு ஜனவரி ஃபிஃப்டீன் இந்த பொங்கல் வரைக்குமே இந்த பனியினுடைய தாக்கம் வில்லேஜில் ரிமோட் பிளேஸ்ல ரொம்ப அதிகமாகும்.
yes sir, நம்ம December ஜான்வரி கண்டிப்பாங்க. ஆமாம்
அப்போ ஈஸியாக அவங்களுக்கு இந்த த்ரோட்னுடைய இதில் இன்ஃபெக்ஷன் ஆகும், ஃபெரஞ்சைட்டிஸ் சொல்லுவாங்க.
ம்
இந்த ஃபெரஞ்சைட்டிஸ் அவங்களோட இம்யூனாலஜி கம்மியாக இருந்தாலும் இல்லை வேற ஏதாவது மெடிக்கல் கண்டிஷன் இருந்தாலும் அது ஃபாஸ்ட்டாக டிசென்ட் ஆகி நுரையீரலுக்கு போயிடும். நுரையீரலை பாதிச்சாதான் நிமோனியான்னு சொல்லுவோம், lower respiratory tract infection. Upper respiratory tract infection ஒரு மூக்கு சளி இருக்கும், அடிக்கடி இருமல் வரும், தும்பல் வரும், தொண்டையில கரகரப்பு இருக்கும், இதெல்லாம் சிம்பிளா மேனேஜ் பண்ணிடலாம். அது மாதிரி இருந்து பாக்டீரியல் கண்டிஷனா இருந்ததுன்னா கோர்ஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக் மோஸ்டா அது வைரல் தான், காமன் கோல்டு, ரைனோ வைரஸ், அந்த வைரஸ் இது வரும். அப்புறம் ஃப்ளூ, நம்ம அந்த காலத்துல வந்த ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி வந்த கோவிட்ல ஆரம்பிச்சு இது எல்லாமே வைரல் இல்னஸ் தான். இந்த வைரல் ஃப்ளூ வந்ததுன்னா அது வந்து செல்ஃப் லிமிட், அதிகபட்சம் ஒரு வாரத்துல அதவே செட்டில் ஆயிடும். பட் அந்த தருணத்துல நம்ம அதிகம் டிராவல் பண்ணாம, க்ரௌடான பிளேஸ்ல எக்ஸ்போஸ் ஆகாம, நல்ல உடலுடைய நீர் சத்தை அதிகப்படுத்த, ஹைட்ரேஷன் நல்லா ஹைட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த வைரல் இல்னஸ் ஸ்பான்டேனியஸ் சரியாயிடும். அப்படி இல்லாத பட்சத்துல நமக்கு சிம்டமேட்டிக்கா ஒரு தலை பாரம் இருக்கு, இந்த சைனஸ் எல்லாம் ஒரு வலி வருது, அது கூட வந்து ஒரு உள்காய்ச்சல் மாரி இருக்கு, பாடி பெயின் இருக்கும், பேராசிட்டமால் டேப்லெட் எடுத்தாலே போதும். இப்போ காமனாக வந்து டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டின்னு ஒரு ப்ளஸ் இருக்கும், அது அவசியம் இருக்கும்போது எடுத்துக்கலாம்.
ஆமாங்க சார்.
இல்லை த்ரீ டெய்லி ஒரு த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸ் எடுத்தாலே செட்டில் ஆகிடும். இந்த கோல்டுனுடைய சிம்டம் இருக்கு இல்லைங்களா, ரன்னிங் நோஸு, காஃபு, கொஞ்சம் இரிட்டேஷன், இதுக்கெல்லாம் வந்து இந்த மாண்டலூகாஸ் லீவோசெட்ரிசின், மாண்ட கேல்சின்னு ஒரு காமன் பிரிவு இருக்கு, உங்க மாண்டி எல்சின்னு ஒரு கொடுக்கணும்.
ஆமாம்
இந்த மாதிரியான சிம்டமேட்டிக் ட்ரக்ஸ் எடுத்தாலே அது போதும். ஆன்டிபயோட்டிக் வந்து மருத்துவருடைய பரிந்துரைப்படி அது அவசியமா தெரிஞ்சு அது ஒரு கோர்ஸ் எடுத்தோம் நல்லது. அது காமன் ஆன்டிபயோட்டிக் நம்ம அசித்ரோமைசின் குரூப் கொடுப்போம். இன்னொன்று வந்து அமாக்சிலின் கிளாவுலானிக் அந்த பென்சிலின் குரூப் காம்பினேஷன் கொடுப்போம். இதுல செட்டில் ஆயிடும். பட் லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் போயிடுச்சு, அவங்க டயபெட்டிக்கா இருக்காங்க, அவங்களுக்கு கார்டியாக் இல்னஸ் இருந்திருக்கு, அது ப்ரீ எக்ஸிஸ்டிங் சிஓபிடின்னு சொல்லுவோம், கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ், ஸ்மோக்கெல்லாம் பண்ணி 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 பிராங்கைட்டிஸ்லாம் வந்து இந்த மாற்றம் இருந்ததுன்னா இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஹையர் எண்ட் ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும்.
புரியுது புரியுது.
சம்டைம்ஸ் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி கொடுக்குறது சேஃபாக இருக்கும். கிட்னி ஃபெயிலியர் இருக்கும், சடனாக ஒன்று ஒன்று அப்படியே இதாகி மல்டிபிள் இஷ்யூ செட் ஆகிடும்.
ஆமாங்க சார்.
இது போக நாம ஜென்ரலாக இந்த ஹை ரிஸ்க் கேட்டகரி, நான் இப்போ சொன்னது டயபெட்டிக்காக இருக்காங்க, கிரானிக் கிட்னி டிசீஸ், லங் இன்ஃபெக்ஷன்லாம் ஆல்ரெடி இருந்து சிஓபிடி, இந்த போஸ்ட் கோவிட் பீரியட்ல இருந்து சேஞ்சஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு நாம இந்த சீசனல் வேக்சின் கொடுக்கணும். ஃப்ளூ வேக்சின், அது வந்து நீமோகாக்கல் வேக்சின் சொல்லுவோம்.
நிமோனியா. ஓகே.
ஐடியால இந்த வருஷம் இது வரைக்கும் போனாலும் இப்போ போட்டால் கூட ப்ரொடெக்ஷன் இருக்குது ஹை ரிஸ்க் இருக்கிறவங்க.
கண்டிப்பா
அதர்வைஸ் நெக்ஸ்ட் இயர்ல இருந்து அக்டோபர்ல they should go for flu vaccine, இந்த pneumococcal vaccines multi valent. Once இது போட்டவங்க ஹை ரிஸ்க் இருக்கிறவங்க மேஜர் நிமோனியாவை ஹால்ட் பண்ணணும், தடுக்க முடியும். ஸோ அதனால இப்போ இந்த காமன் கோல்டுல ஆரம்பிச்சு நிமோனியா வரைக்கும் வர்றது இந்த சீசன்ல இருந்து க்ரௌடான பிளேஸுக்கு போகும்போது மாஸ்க் போட்டுக்கிறது, அதாவது பொல்யூஷன் அதிகம் இருக்கிற இடத்துல மாஸ்க் போட்டுக்கிறது ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர் இருக்கும். இந்த மாதிரி ஹை ரிஸ்க் இருக்கிறவங்க எஸ்பெஷலி இந்த டிரான்ஸ்பிளான்ட்லாம் பண்ணியிருப்பாங்க, renal transplant, liver transplant, heart lung, இவங்களுக்கெல்லாம் ஈஸியாக they will get acquired infection.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பா
அவங்க இம்யூனோ சப்ரஸ், அவங்க இம்யூனிட்டியை குறைக்கிறதுக்கு மருந்து கொடுத்துருக்காங்க, அவங்க ஈஸியாக அது மாதிரியான இன்ஃபெக்ஷன்லாம் ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.